விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன். Good morning to you all.
என்ன இங்கிலீஷ் எல்லாம் கலக்குது.
இனிய காலை வணக்கம் அண்ணா.
வாங்க வாங்க, வணக்கம்.
தமிழ் பேசும் மக்கள் எல்லாருக்கும் லண்டன்ல இன்றைக்கு அப்ப எலெக்ஷன் நடக்க போது போல
ஓ, நீங்கள் அங்க கூடுதல் அவதானத்தோடு இருக்கிறீங்கன்னு தெரியுது எனக்கு.
எனக்கு நீங்க சொல்லிக்கிட்டு காலையில.
இல்லை, அது மட்டும் இல்லை, உங்களுக்கும் ஒரு ஆசை ஒன்று இருக்குத்தானே?
ஓ, எங்கட குஞ்சியப்பாட உறவு முறையால ஒரு பெண்மணி வந்து போட்டிடுறா.
ஆ
ஓ, அவங்களோட அப்பா மகள் போர்ச்சூழல் காலத்துல போனவங்கள்.
ஆஹா
அப்புறம் அங்க மகள் பிறந்து இப்ப அவள் வந்து எலெக்ஷன் கேட்கிறாள்.
ஆ அது அது அதான் நீங்கள் அடிக்கடி
எங்களுக்கு பெருமை தானே என்ன, எங்களுக்கு சந்தோஷம் தானே என்ன.
அடிக்கடி இன்டர்நேஷ்னல் காலெல்லாம் எடுத்து கதைக்கிறீங்கன்னு கேள்விப்பட்டேன் நான்.
ஓ, அப்ப எங்களுக்கு எங்கட உறவு வழியில ஒரு பொண்ணு வந்து இன்றைக்கு எலெக்ஷன் கேட்கிறன்றது எங்களுக்கு எனக்கு சந்தோஷம், மற்ற உங்களுக்கு சந்தோஷம் தானே?
ம் ம் சந்தோஷம் சந்தோஷம்.
சந்தோஷம் இல்லையா? என் பிள்ளையோட பேர் வந்து உமா குமாரன்.
ஆ
கிழக்கு லண்டன்ல தான் நம்ம பிறந்தவன்.
சரி சரி சரி
பெற்றோர் யாழ்ப்பாணத்தை பூர்வமாக கொண்டவங்க, எனவே அவங்க போனவங்க, அதுக்கு பிறகு பிறந்தவள். அப்ப இன்றைக்கு எலெக்ஷன்ல குதிக்கிறா.
சரி சரி, வாழ்த்துக்கள் உங்களுக்கும் வாழ்த்துக்கள், உங்களோட குடும்பம் சார்பாக வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா. அப்புறமா நாங்கள் இலங்கையில வெளியே இருக்கிற பத்திரிகை எடுத்து படிப்போம். வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக முதலீட்டு திட்டங்களை மீண்டும் ஆரம்பியுங்கள், ஜப்பானிடம் அமைச்சர் அலி சப்ரி கோரிக்கை விடுத்திருக்கிறார்.
ம்
மின்சாரம் துறைமுகத்துறையில் முதலீடுகளை எதிர்பார்ப்பதாகவும் அறிவிப்பு. இப்ப சீனாவுக்கு அடுத்தாக ஜப்பான் எங்களை தூக்க போகுது மேல.
ஓ பொதுவாகவே இந்த ஜப்பானுக்கும் எங்களுக்கும் இடையில ஒரு நீண்ட கால உறவு இருக்கிறது. ஜப்பான் அழிந்த நேரத்தில் ஜப்பானை மீண்டெழ வைக்கிறதுக்கு இலங்கையினுடைய ஜனாதிபதியாக இருந்த ஜே.ஆர். ஜெயவர்தன சர்வதேச சபையில் வைத்து சில ஆலோசனைகளை வழங்கியிருந்தார். அது மிக முக்கியமாக ஜப்பான் மீண்டெழுவதற்கு காரணமாக அமைந்தது. அந்த நன்றி கடன், வரலாற்று நன்றி கடன் அப்படின்றது ஜப்பானுக்கும் இலங்கைக்கும் இடையில நீண்ட காலமாகவே இருக்கிறது. அந்த தொடர்புகள் காரணமாகத்தான் நிறைய உதவிகளையும் ஜப்பான் அப்பப்போ இலங்கைக்கு செய்யும். அப்படி இந்த ஜப்பான் இலங்கை என்று பார்க்கும்போது ஒரு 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 தொடர்பு இருக்கு, நெருங்கிய தொடர்பு இருக்கிறது.
ஓ, அதே மாதிரி சம்பந்தன் ஐயாவினுடைய பூத உடலுக்கு யாழ்ப்பாணத்தில் இன்று அஞ்சலி.
ம்
இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட உள்ளது. தந்தை செல்வா கேட்போர் கூடத்தில் தான் காலை இன்றைக்கு 9 மணி முதல் மாலை 4 மணி வரையில் அன்னாரது பூத உடல் அஞ்சலிக்காக வைக்கப்பட உள்ளது என்ற செய்தியும் வந்து கிடக்குதுன்னா, பூத உடல் விமானம் மூலம் தான் கொழும்பிலிருந்து கொண்டு வர போறாங்களாம்.
ஒரு தமிழ் அரசியல்வாதியாக பூரணமான அரச கௌரவத்தோடு அவருடைய இறுதி கிரியைகள் நடைபெறுகின்றன.
பெருந்தலைவருக்கு நேற்று பாராளுமன்றத்திலும் அஞ்சலி செலுத்தப்பட்டது.
ம் ம்
பாராளுமன்றத்தில் அவரது பூத உடல் தாங்கிய பிழையை சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தன, பிரதமர் தினேஷ் குணவர்த்தன உள்ளிட்டோர் எடுத்து சென்ற போது புகைப்படமும் வந்து கிடக்கு.
ஓ, நிச்சயமாக அவர் உயிர் வாழும் போதும் அவருடைய அந்த இறுதி காலகட்டத்தில் கூட அவர் கூறியிருந்தார், தான் இறக்கும் வரை, அதாவது தன்னுடைய உடலிலிருந்து உயிர் பிரியும் போது கூட தான் அரசியல்வாதியாகத்தான் இருப்பேன் என்று அவர் சொன்னது.
ஓ, அதே மாதிரி நடந்திருக்கு. என்னன்னா சோ பாராளுமன்ற உறுப்பினராக தானே உயிரிழந்து விடப்பெற போகிறார்.
அப்படியே நடந்தது. ம் ம்
என்னன்னா மத்தள விமான நிலைய நிர்வாகம் விரைவில் ரஷ்யா இந்தியாவிடமாம். அமைச்சர் நிமல் ஸ்ரீபாலடி சில்வா 69 மில்லியன் டாலர் நிதியுதவியில் காங்கேசந்துறை துறைமுகம் அபிவிருத்தி என்கிற செய்தியும் வந்து கிடக்கு. அவர் சொன்ன செய்தி
இப்படியான விஷயங்களை சொன்னார். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் பற்றியும் சொல்லியிருந்தார்.
அப்படி ஒரு செய்தி காலையிலேயும் உங்களோட செய்தியில Sooriyan செய்தியில கிடைச்ச கேட்டது
அது விற்பனை செய்யப்பட மாட்டாது, ஆனால் மறுசீரமைப்பு நிச்சயமாக செய்யப்படும்.
செய்த சோசியல் மீடியாவில் கிடந்தது போல, ஆனால் செய்யப்படவில்லை என்று அரசாங்கம் சொல்லியிருக்கிறது.
ஆனால் அது பொய்யான. ம் ம்
அதே மாதிரி 67வது மாடியிலிருந்து குதித்த மாணவன் மாணவி உயிரிழப்பு. கொழும்பு கொம்பனி திருப்பகுதியில் அதிர்ச்சி சம்பவம்.
ம்
இன்றைக்கு காலையில நீங்களும் நான் விளக்கமா பேசிக்கொண்டிருந்தீங்களா?
ஓ, நிறைய விளக்கங்களை சொல்லியிருந்தேன் இதை பற்றி.
என்னன்னா அதான் என்ன சொகுசு மாடி, அதுல ஒரு வீடு இருக்காம என்ன பொடியன் வெள்ளவத்த பொடியனாம் அது வீடு ஒன்று இருக்காம அதுல அப்பா சொல்லியிருக்கிறாராம என்ன கல்லணியாம் அப்பா அவரை பொடியன் அப்பா சொல்லி தேப்பன் சொல்லியிருக்காம என்ன மகன் எனி டைம் வருவார் நண்பர்களோட விட சொல்லி காவலாளிக்கு சொல்லியிருக்கான் செக்யூரிட்டி ஐயா
ஓ ம் அந்த அந்த பெண் பிள்ளை காலனி. ம் ஓ, தாப்பன் சொல்லியிருக்காரு படியன். ஆ ஆ ஆ மகன் ஃப்ரெண்ட்ஸோட வந்தா விடுங்கண்டெல்லாம் சொல்லி வச்சுட்டு இருந்திருக்காரு.
விடுங்கன்னு சொல்லியிருக்கிறாரா. அப்ப அவங்க 15 வயசுல பாத்தீங்களா அந்த ஜிம்முக்கெல்லாம் போயிட்டு தான் நாங்கள் ஆடைகளெல்லாம் மாற்றி கைபேசி தொலைபேசியெல்லாம் வச்சு போட்டு தான் நடந்து போயிருக்காங்களாமே 67ஆம் மாடிக்கு.
அப்ப இது அநேகமாக தற்கொலையாக இருக்க வேண்டும் என்று தான் சொல்லப்படுகிறது. அந்த மாணவியை ஏற்கனவே பாடசாலை நிர்வாகமும் பாடசாலை விட்டு நீக்கி இருக்கிறது, ஒழுக்கமின்மை உள்ளிட்ட பல காரணங்களால.
ஓ என்ன காலையில் படியா பேசியிருந்தீங்க.
ம்
இன்டர்நேஷனல் ஸ்கூல்லாம் படிச்ச வேலம் 10ஆம் தரத்தில் என்ன.
ம் ம்
சரி, ரணில் உறுப்புரிமையை பெற்றால் ஆதரிக்கலாம் பொதுஜன பெருமுனவினுடைய செயலாளர் சாகர கேரியவசம் சொல்லியிருக்கிறார்.
ஓ, அதாவது ஐக்கிய தேசிய கட்சியை விட்டுட்டு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையில வந்து அவர் உறுப்புரிமையை பெற வேண்டுமாம்.
ஓ மொட்டு மொட்டு
அப்படி பெற்றால் நிச்சயமாக ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கிறதுக்கு தாங்கள் தயாரா இருக்கிறதாக சாகர காரியவசம் சொல்லியிருக்கிறார்.
சொல்லி இருக்கிறார். என்ன அது நடக்குமா?
ம்
நடக்காது. நடக்குமா? முடிக்குமா? முடியாது. அரசியலமைப்பை மீறி தேர்தலை ஒத்திவைக்க முயற்சிக்க வேண்டாம். எதிர்க்கட்சி தலைவர் சஜித் கோரிக்கை. ஜனாதிபதியை தெரிவு செய்ய மக்களுக்கு சந்தர்ப்பம் வேண்டும் என்ற செய்தி சைத்தன்னா சொன்ன செய்தி வந்துவிட.
அது என்ன பின்னணி என்று சொன்னால், மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியான காலகட்டத்தில் 6 ஆண்டுகளாக இருந்தது 5 ஆண்டுகளாக குறைக்கப்பட்டது.
ஓ
அப்ப ஆனால் அந்த நேரத்தில் நீதிமன்றம் எல்லாம் சொல்லி இருந்ததாம், சர்வஜன வாக்கெடுப்பு மூலமாகத்தான் ஒரு ஜனாதிபதியினுடைய பதவி காலத்தை குறைக்க வேண்டும் என்று. ஆனால் சர்வஜன வாக்கெடுப்பெல்லாம் எடுக்கப்படாமலேயே 5 ஆண்டுகளாக குறைக்கப்பட்டதாம். அப்ப அது பிழைதானே. எனவே அதை திரும்ப 6 ஆண்டுகள் ஆக்க வேண்டும் என்று நீதிமன்றத்தை ஒரு தரப்பு நாடி இருக்கிறது.
உள்ளதானே
அப்படியானால் நீதிமன்றம் சொல்லுமானால், ஓ 6 ஆண்டுகள் தானே என்றால் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி தொடர்ச்சியாக இன்னும் ஒரு வருஷம் இருப்பார்.
இருப்பார் என்ன அப்படி இருப்பார் போல கிடக்குது. லயன் குடியிருப்பில் தீ விபத்து, வயோதிப தம்பதி உயிரிழப்பு, 3 வீடுகள் முற்றாக தீக்கரை. எந்த இடத்துல நடந்ததுன்னு சொன்னான்னா பெல்லேல் என்ன இடம் இது? பெல்லேலேகம தோட்டத்துல தான் நடந்திருக்கு.
ம் ஆ ஆ
எட்டியாந்தோட்டம். நேற்று இரவு நேற்று நாங்க செய்தியிலேயும் சொன்னாங்க. என்னன்னா நீங்க உங்களோட Sooriyan செய்தியிலையும் சொன்னீங்க, சுகமான சம்பவம் ஒன்று இடம்பெற்று இருக்கு.
ஓம் ஓம் ஓம்
சம்பந்தனின் வெற்றிடத்துக்கு சண்முக குகதாசன் நியமனம், தேர்தல் ஆணைக்குழுவினர் வர்த்தமானி வெளியிடுகிற செய்தியும் வந்திருக்கிறது. பாராளுமன்றத்தில் சம்பந்தனையாவுக்கு அஞ்சலியாம் பிரதமர், அமைச்சர்கள், எம்பிக்கள், தூதுவர்கள் பங்கேற்பு செய்தியும் வந்திருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவையுங்கள், உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் மனு தாக்கலாமா?
ஓம் ஓம்
என்ன அப்ப 2-3 நாளுக்குள்ள முடிவு வந்துருமா?
அதுதான் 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 5 ஆண்டுகளை 6 ஆண்டுகள் ஆக்க வேண்டும் என்ற கோரிக்கை.
எலெக்ஷனா எலெக்ஷன் இல்லையாண்டு? சரி, வெற்றி பெறுமா? வெற்றி பெறுவாங்களா?
சொல்ல முடியாது.
தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். பிரதான தலைப்புச் செய்தியாக திகதி தொடர்பில் உயர்நீதிமன்றம் விளக்கமளிக்கும் வரை ஜனாதிபதி தேர்தலுக்கு தடை உத்தரவு கோரி மனு வர்த்தகர் ஒருவரால் தாக்கல் செய்யப்பட்டது. எப்படி என்ன வர்த்தகர் ஒருவரால் தாக்கல் செய்யப்பட்டது? அப்ப இதற்கான தீர்ப்பு வெகு விரைவில் வரும். திகதி தொடர்பில் உயர்நீதிமன்றம் விளக்கம் அளிக்கும் வரையில ஜனாதிபதி தேர்தலுக்கு தடை உத்தரவாம் கோரி மனு தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க.
இப்ப என்னடா இப்போ பிரதம நீதியரசராக இருக்கிறவர் இருக்கிறார் தானே, அவர் தான் முதல் இந்த பதவி ஆண்டு காலம் குறைக்கப்படுற நேரத்தில் சட்டம் அதிபராக இருந்தார். இப்ப அந்த நேரத்தில் அவருடைய நிலைப்பாடு இந்த நேரத்தில் இவருடைய நிலைப்பாடு மாறுபட்டதாக இருக்குமா அல்லது அதே நிலைப்பாட்டில் இருப்பாரா உள்ளிட்ட பல விடயங்கள் இப்போ எதிர்பார்க்கப்படுகின்ற விடயங்களாக மாறி இருக்கின்றன.
சிறைச்சாலையினுள் ஹிருணிகாவை சந்தித்த ராஜித. ஓ அம்மணி, கொஞ்ச நாளா என்ன என்னன்னா கடும் வே போட்டு திரிஞ்சவதானே, வேகாட்டியெல்லாம் இருக்கு.
சென்றிருக்கிறார். ம்
என்ன ரணில் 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 அப்படின்னு அந்த ஒலிபெருக்கில
ம்
3 வருட கடூழிய சிறை தண்டனை பெற்று சிறையில் அடைக்கப்பட்டுள்ள முன்னாள் பேராளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா அவங்கள வந்து இவர் சந்திச்சிருக்கிறாராம்.
ம்
ஸோ வெலிக்கடை சிறைச்சாலையில போயிட்டு ராஜித சேனாதிரத்ன சந்திச்சிருக்கிறாராம்.
சரி சரி சரி. இப்போ ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி பற்றி சொல்லும் போது இந்த பாடசாலை ஆசிரியர்கள் அதிபர்களுடைய போராட்டங்கள் பற்றி கடுமையாக தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்தார்.
ஓ
அதாவது அவசர கால சட்டத்தை அமுல்படுத்தியாவது இனி அந்த பாடசாலையில பணி புறக்கணிப்பில் ஈடுபடுறதை தான் தடுத்து நிறுத்த தயாரா இருக்கிறாராம். ஓ அப்படிலாம் சொன்னார்.
ஓ பார்த்தீங்களா?
ஓ ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி நேற்று கடுமையா சொன்னார்.
ஆ கடுமையா கொஞ்சம் கொஞ்சம்
ஓ கடுமையா சொன்னார். அதாவது இதை விட நான் கடும் போக்காக நடந்து கொள்ள வேண்டி வரும். ஏனெண்டா சம்பள அதிகரிப்பெல்லாம் செய்திருக்கும் தானே ஆசிரியர்களுக்கு, பிறகு என்ன திரும்ப திரும்ப போராட்டம், என்ன திரும்ப திரும்ப ஒன்று கேட்டாரோ.
பார்த்தீங்களா? என்ன சேட்டைக்கிடம் இல்லைன்ன மாதிரி என்ன?
ஓ கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியா இருக்கும் போது அவரும் கூட சம்பளத்தை அதிகரித்த ஒரே தரப்பு இந்த கற்பித்தல் நடவடிக்கையில் ஈடுபடுற தரப்பு தானாம்.
ஆ பார்த்தீங்களா?
அதாவது ஆசிரியர்களுக்கு தான் அதிகரித்தாராம். அப்படி அவரும் அதிகரித்தார், அப்புறம் நானும் அதிகரித்தேன்.
ஆ
இப்படி அதிகரித்து தர தர போராடி கொண்டிருந்தீங்கன்னா என்ன அர்த்தம் என்று கேட்கிறார்.
ஆ என்ன அர்த்தம் என்னண்ணா பார்த்தீங்களா?
ம்
இடையீட்டு மனுப்பலம் தீவிரம் என்கிற செய்தி வந்து கிடக்குது. சஜித்து மனரவும் முன்னிலையிலாம், ஐக்கிய தேசிய கட்சி பின்னிலையிலாம் ஒரு ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்காங்க.
ம் ம் ஆ இப்போ ஆய்வுகளை நம்ப இல்லாதானே பொதுவான சில நேரங்களில் ஆய்வுகள் வேற மாதிரி வரும்.
அதுதான் அதான் சிரிக்கிறேன். திகதி தொடர்பில் உயர் நீதிமன்றம் விளக்கம் அளிக்கும் வரை ஜனாதிபதி தேர்தலுக்கு சரி, அது ஏற்கனவே பார்த்த செய்தி. ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்க மாளிகைக்குள் உருவாகும் சதிகளாம் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் குற்றச்சாட்டு.
ம்
சம்பந்தனின் புகழுடலுக்கு யாழ்ப்பாணத்தில் என்ற அஞ்சலி. அதே மாதிரி அவர் புகழுடலுக்கு உணர்வுபூர்வ அஞ்சலி அனைத்து தரப்பிலும் பங்கேற்பேன் பாராளுமன்றத்தில் புகைப்படத்தோட செய்தி வந்திருக்குது. சம்பந்தனை ஏமாற்றிய 8 ஜனாதிபதிகளா முன்னாள் எம்பி அரியநேந்திரன் சொன்ன செய்தியும் வந்து கிடக்குது.
ம்
ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து விலகி மொட்டில் இணைந்தால் மட்டுமே ரணில் வேட்பாளராக முடியும். மட்டும் சகல காரியவசத்தில் செய்தி வந்திருக்குது.
கடும் கடும் இது என்ன தீர்மானம்.
ஓ திருமலை சாகிரா பரீட்சை முடிவு வெளியானதாம் அண்ணா. அந்த இளவரையில் நடந்த தேசிய அரசாங்கத்தால் பல பிரச்சனைகள் வரும்.
சர்ச்சைக்குரிய.
பெரமுனவின் தேசிய ஏற்பாட்டாளர் ரோகித என்கிற செய்தி வந்து கிடக்குது.
இந்த நேரத்தில் இதை பற்றி கதையில கதைக்கிறது அவசியமற்றது என்ற மாதிரி சொல்லியிருக்கிறார்.
20,000 ரூபாய் சம்பள உயர்வு வேண்டும், 8, 9 வேலை நிறுத்தமா?
யார் யார் சொல்லுங்க, யார்?
பாப்போம் பொருங்களேன். என்ன ஒரே எப்படி என்றா, அரச ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தை 20,000 ரூபாவினால் அதிகரிக்குமாறு கோரி எதிர்வரும் 8ஆம் 9ஆம் தேதிகளில் பணி பகிஷ்கரிப்பு நடவடிக்கை ஒன்றை முன்னெடுக்க உள்ளதாக அரசு சேவை சங்கத்தின் ஒன்றியம் தெரிவிச்சிருக்கு. இது கவர்மெண்ட் ஆபீஸ்.
அதுதான் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி நிலைப்பாடு என்னண்டா, வியாபாரம் செய்யக்கூடாத அரசாங்கம். அரசாங்கம் என்றது மக்களை நிர்வகிக்க வேண்டும், மக்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகளை வழங்க வேண்டும், சுகாதாரம், கல்வி உள்ளிட்ட அனைத்தையும் வழங்க வேண்டும், பாதுகாப்பை வழங்க வேண்டும். அதை விட்டுட்டு வியாபாரம் செய்ய வழிகிட்டா அப்படிதான் வேலைக்கு ஆட்கள் எடுக்க வேண்டி வரும். அந்த வேலைக்கு ஆட்கள் எடுக்கும்போது அவர்களுக்கு சம்பளத்தை அதிகமாக வழங்க வேண்டி வருகிறது. அவர்கள் வேலை செய்கிறார்களோ இல்லையோ, நிறுவனம் லாபத்தில் இயங்குதோ நட்டத்தில் இயங்குதோ, டாங்கண்டு மணி அடித்தால் சம்பளத்தை கொடுத்தாக வேண்டும். இப்ப இதெல்லாம் அரசாங்கத்துக்கு ஒரு நெருக்கடி தானே என்று சொல்றார்.
என்ன விளக்கம் என்ன சரி அண்ணா, அவ போட்டு வர நாளைக்கு சந்திப்போம்.
சரி,
நல்ல நல்ல பாட்டா போடுங்க. பாய், டாடா.
பேப்பர் படியன் போறா.